Thiruvallur நகராட்சி 12வது வார்டில் பெண் ஒருவரின் பூர்வீக இடம் நகராட்சி சாலை என கூறி இடிக்கப்பட்டுள்ளதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. காமாட்சி அவென்யூ பகுதியில் வசிப்பவர் தெய்வநாயகி. இவரது வீட்டருகே உள்ள அரை கிரவுண்டு காலி இடத்தில் கார்ஷெட் கழிவறை கட்டப்பட்டிருந்தது. இந்நிலையில் நகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் உள்ளதாக கூறி அதனை அதிகாரிகள் இடித்ததாக சொல்லப்படுகிறது. தெய்வநாயகி குடும்பத்தினர் வெளியூர் சென்றிருந்த நேரம் பார்த்து எந்தவித அறிவிப்பாணையும் வழங்காமல் இச்சம்பவம் நடந்துள்ளதாக கூறப்படும் நிலையில் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
யாரும் இல்லாத போது தான் இடிக்க முடியும்னு சொல்லிட்டு வந்து இடிச்சிட்டு போயிட்டாங்க. ஆக்சுவலாக இது வந்து எங்களுடைய பரம்பரை சொத்து. ஏறக்குறைய நாங்கள் வந்து 50-60 வருஷமாக நாங்கள் வந்து இந்த இடத்துல இருக்கோம்.
அரசு போக்குவரத்து கழகத்தில் உள்ள காலி பணியிடங்கள் ஓரிரு மாதத்தில் நிரப்பப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் பேருந்து நிலையத்தில் 23 புதிய அரசு பேருந்துகளின் சேவையை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒரு வாரத்திற்குள் மாநிலம் முழுவதும் 300 புதிய பேருந்துகள் அறிமுகம் செய்யப்படும் என்று தெரிவித்தார்.
புதிய ஓட்டுநர் நடத்துனர் எடுக்கின்ற பணி துவங்கிவிட்டது. ஏற்கனவே அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் 685 பேர் எழுத்துத் தேர்வு, நேர்முக தேர்வெல்லாம் முடிவுற்று பணிக்கும் இணைந்து விட்டார்கள். மற்ற போக்குவரத்து கழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற காரணத்தினால் அந்த பணி நிறுத்தப்பட்டிருந்தது. இன்னும் ஓரிரு மாதத்தில் அந்த பணி துவங்கி எல்லா போக்குவரத்து கழகத்திலும் புதிய ஓட்டுநர் நடத்துனர் பணிக்கு எடுக்கும்.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற விதை திருவிழாவில் 50க்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவர்களும் விவசாயிகளும் கலந்து கொண்டனர். கள்ளிப்பட்டியில் உள்ள தனியார் மண்டபத்தில் இந்த கொங்கு மண்டல விதைகள் உணவு திருவிழா நடந்தது. இதில் காய்கறிகள், விதைகள், கிழங்கு வகைகள், நெல் ரகங்கள் போன்றவை காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. குழந்தைகளுக்கு பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள், மண் பாண்டங்கள் செய்தல், கைவினைப் பொருட்கள் செய்தல் உள்ளிட்ட பயிற்சிகள் அளிக்கப்பட்டன.
சேலத்தில் குழந்தைகளின் திறமைகளை ஊக்குவிப்பதற்காக கோல்ட்வின்னர் நிறுவனம் சார்பில் பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. குழந்தைகளின் திறமைகளை ஊக்கப்படுத்தும் விதமாக மாவட்டந்தோறும் போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன்படி சேலத்தில் உள்ள தனியார் பள்ளியில் மாணவர்களுக்கு ஓவியப் போட்டி, கையெழுத்துப் போட்டி, மாறுவேடப் போட்டி, நடனப் போட்டி, வினாடி வினா போட்டி உள்ளிட்டவை பல்வேறு பிரிவுகளில் நடத்தப்பட்டன. ஒவ்வொரு பிரிவிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் 5 பேருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு இடத்துல இந்த கிட்ஸுக்கு இந்த மாதிரி ஈவெண்ட் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். 1000, அதாவது 1000 ஃபேமிலியிலேருந்து வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அதில் நம்ம எல்லா குழந்தைங்களுக்கும் நம்ம டாப் 5 ப்ரைஸஸ் கொடுத்து ஃபங்க்ஷனை நல்லபடியாக முடிச்சிருக்கோம்.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி களை கட்டியது. SRN பழங்களத்தூரில் உள்ள வேம்பார் உடைய ஐயனார் வாழவந்தாள் அம்மன் கோயில் விழாவை ஒட்டி நடந்த இப்போட்டியில் 17 காளைகள் கலந்து கொண்டன. இந்நிகழ்ச்சியை ஏராளமானோர் கலந்து கொண்டு ஆர்வத்துடன் பார்வையிட்டனர். காளையை அடக்க மாடுபிடி வீரர்கள் பலர் கலந்து கொண்டனர். சீறி பாய்ந்து வீரர்களுக்கு சவால் விட்ட சில முரட்டு காளைகள் பிடிபடவில்லை. பிடிபடாத மாடுகளுக்கும் காளைகளை அடக்கிய வீரர்களுக்கும் பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டன.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சி வேட்டை ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறீர்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காளையா, காளையர்களா, காளையா, காளையர்களா, காளையா, காளையர்களா, காளையா.
நீலகிரி மாவட்டம் உதகையில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட மேற்கு வங்க மாநிலத்தைச் சேர்ந்தவர் கைது செய்யப்பட்டார். வால்சம் பகுதியில் காவல்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது ரோஜா பூங்கா செல்லும் சாலையில் சந்தேகத்திற்கிடமாக சுற்றித் திரிந்த மேற்கு வங்க மாநிலத்தைச் சேர்ந்த ரோமன் தமங் என்ற நபரை பிடித்து சோதனை செய்தபோது விற்பனைக்காக 1 கிலோ கஞ்சா வைத்திருந்தது தெரியவந்தது. விசாரணையில் அவர் மேற்கு வங்க மாநிலத்திலிருந்து கஞ்சாவை கடத்தி வந்து நீலகிரி முழுவதும் விற்பனை செய்து வந்ததும் தெரியவந்தது. கைது செய்யப்பட்ட அவர் சிறையில் அடைக்கப்பட்டார்.
புதுக்கோட்டை மாவட்டம் மாணவநல்லூர் முத்துமாரியம்மன் கோயில் திருவிளக்கு பூஜை கோலாகலமாக நடைபெற்றது. திருவிளக்கு பூஜையில் சுமங்கலி வரன், திருமண வரன், குழந்தை வரன் வேண்டி ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். சிவாச்சாரியார்கள் முன்னிலையில் வேத மந்திரங்களுடன் முத்துமாரியம்மனுக்கு சிறப்பு தீபாராதனைகள், யாகங்கள் வளர்க்கப்பட்டன.
உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காற்றுடன் கூடிய சாரல் மழை பெய்தது. கடந்த 4 நாட்களில் இப்பகுதிகளில் பலத்த மழை காரணமாக பல பகுதிகளில் மரங்கள் விழுந்து போக்குவரத்து பாதிப்படைந்தது. மழையின் தாக்கம் குறைந்து காற்றின் வேகம் அதிகமாக காணப்பட்டது. உதகையிலிருந்து மைசூரு செல்லக்கூடிய சாலையில் மரம் விழுந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. வனப்பகுதியில் வாகனங்கள் அணிவகுத்து நின்ற நிலையில் வனத்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் மரத்தை அப்புறப்படுத்தியதால் போக்குவரத்து சீரானது.
சென்னை மடிப்பாக்கம் அருகே நன்மங்கலம் ஏரியில் காலாவதியான மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டதால் குடியிருப்பு வாசிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். நன்மங்கலம் ஏரியில் சமூக விரோதிகள் சிலர் காலாவதியான மாத்திரைகள், சிரஞ்சிகளை கொட்டிச் சென்றுள்ளனர். மேலும் இரவு நேரங்களில் ஏரி பகுதிகளில் மது அருந்திவிட்டு மது பாட்டில்களை வீசிச் செல்வதோடு இறைச்சி கழிவுகளும் ஏரியில் கொட்டப்படுவதால் அப்பகுதி முழுவதும் துர்நாற்றம் வீசி வருகிறது. இதனால் ஏரி நீர் மாசடைவதுடன் தொற்றுநோய் பரவும் அபாயம் இருப்பதாக அப்பகுதி மக்கள் அச்சம் தெரிவிக்கிறார்கள்.
தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் அருகே உள்ள தலைவன் கோட்டையில் துணைத் தலைவர் கொலை மிரட்டல் விடுவதாக ஊராட்சி மன்ற தலைவர் ஷர்மிளா மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்துள்ளார். அதில் கடந்த 19ஆம் தேதி நடைபெற்ற ஊராட்சி மன்ற கூட்டத்தில் நிறைவேற்ற தீர்மானங்களை துணைத் தலைவர் குபேந்திர ராஜா கிழித்தெறிந்து அவதூறாக பேசியதாக குற்றம் சாட்டினார். மேலும் தனது சாதி பெயரை கூறி கொலை மிரட்டல் விடுத்ததாக புகார் அளித்துள்ளார்.
வார்டு மெம்பர் கிட்டத்தட்ட ஒரு 8 மெம்பர் கையெழுத்து போட்டாங்க. அதில் 4 மெம்பர் 4 மெம்பர் அடித்து அவங்களே நோட்டை, அதாவது நோட்டை வலுக்கட்டாயமாக எங்ககிட்ட இருந்து பிடுங்கி நோட்டில் தீர்மான நோட்டில் அவங்களே அடித்து வைஸ் பிரசிடெண்ட்டே அடிச்சு.
மதுரையில் பழுதாகி நின்ற மாநகர பேருந்தை பள்ளி மாணவர்கள் தள்ளிச் சென்றனர். பெரியார் பேருந்து நிலையம் நோக்கி சென்று கொண்டிருந்த மாநகர பேருந்து திடீரென சாலையில் பழுதாகி நின்றது. இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்ட நிலையில் பயணிகளும் பள்ளி மாணவர்களும் கீழே இறங்கி பேருந்தை தள்ளிச் சென்று சாலை ஓரமாக நிறுத்தினர். பின்னர் மாற்று பேருந்து வரவழைக்கப்பட்டு பயணிகள் அனுப்பி வைக்கப்பட்டனர்.
மாஞ்சோலை மலை கிராமங்களில் உள்ள தேயிலை தோட்டங்களை டான்டி எடுத்து நடத்த வலியுறுத்தி நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடன் அதிமுக, பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்றனர். பாம்பே பர்மா டிரேடிங் கம்பெனியின் தேயிலை உற்பத்தி 99 ஆண்டு குத்தகை வரும் 2028ஆம் ஆண்டுடன் நிறைவடைகிறது. மாஞ்சோலையில் உள்ள தொழிலாளர்களுக்கு விருப்ப ஓய்வு கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடைபெற்றது.
ஒரு வார காலத்தில் மாஞ்சோலை மக்களுக்கு சரியான தீர்வு சொல்ல வேண்டும் என்று நாங்கள் ஆணவமாக இல்லை, அடக்கமாக பண்போடு பணிவாக வேண்டிக் கொள்கிறோம். அப்படி ஒருவேளை எந்த தீர்வும் ஏற்படவில்லை என்றால் இதே அனைத்து கட்சிகளையும் அழைத்து மாஞ்சோலை மக்கள் நல சங்கமும் மாஞ்சோலை மக்கள் நல உரிமை அமைப்பும் சேர்ந்து எங்களுக்காக குரல் கொடுக்கின்ற அனைத்து அமைப்புகளும் சேர்ந்து நிச்சயமாக ஒரு பெரிய நடைபயணத்தை நாங்கள் ஏற்படுத்துவோம்.
தூத்துக்குடி அருகே அமோனியா கசிவு ஏற்பட்ட மீன் பதப்படுத்தும் தொழிற்சாலையில் எந்த பணிகளும் நடக்கக்கூடாது என மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டதை அடுத்து பணியாளர்கள் திருப்பி அனுப்பப்பட்டனர். புதூர் பாண்டியாபுரம் பகுதியில் உள்ள மீன் பதப்படுத்தும் தொழிற்சாலையில் நேற்று முன்தினம் இரவு சுமார் 11 மணி அளவில் மின்கசிவு காரணமாக அமோனியா வாயு சிலிண்டர் வெடித்து விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக அங்கு பணியில் இருந்த பெண்கள்